எவ்வளோ மகாவித்தியாலயத்தில் படிக்கிறேன். இப்படி எங்களோட ஸ்கூலில் ஒரு சார் இப்படி ஒரு தரம் ஏழு படிக்கிற மாணவியை இப்படி பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறார்.
எவ்வளோ காலம்
அவர் இப்போ சில ஒரு மாத காலமாக செய்கிறார். அது சில பேருக்கு தெரியும், பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடம் உடந்தையாக இருக்கு கூட தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறான்.
பிரின்சிபலுக்கு தெரியுமா? அது
அது சில சிலருக்கு தெரியும் தெரியும் ஓ ஆசிரியர் சிலருக்கு தெரியும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறான்.
ஆசிரியமா இருக்கா?
அதில் நாங்கள் எங்கள்கிட்ட முதல் சொல்லையில் எங்களுக்கு கொஞ்சம் காலம் பிறகு தான் தெரியும். தெரிஞ்சு நாங்கள் சொல்ல போக நடவடிக்கை தெரிஞ்சு ஏன் இதை பெருசாக்குறீங்கன்னு சிம்பிளாக காய்ச்சி போட்டு விட்டுட்டாங்க.
ம்.
விட்டால்
இப்போ இன்றைக்கு என்ன இன்றைக்கு இன்றைக்கு என்ன நடந்த சம்பவம்?
இன்றைக்கு மாகாண சப மாகாண கல்வி திணைக்களத்தால் வந்து கதைச்சவையில் எங்கள்கிட்ட முறைப்பாடுகள் வாங்கினவை. முறைப்பாட்டில் நாங்கள் எல்லாம் சொன்னாங்க, இப்படி இப்படி நடந்தது எல்லாம் எழுதி கொடுத்துனாங்க. எல்லாரையும் விசாரித்தது, அதிபர் ஆசிரியர்மார் எல்லாரையும் விசாரித்தது. விசாரித்து அந்த சேரை அவையில் கூப்பிட்டு விசாரிச்சது. விசாரித்து போட்டு இந்த கூட்டின்னு போனவையில் அவர் அந்த சேராவேல் மாணவ சபக்காரர் கூட்டின்னு போனவை.
அரெஸ்ட் பண்ணான்னு தெரியும்.
இதுக்கு
ஓ ஓ அப்புறம் ஓ
அரெஸ்ட் பண்ணா அரெஸ்ட் பண்ணல இன்னும் வடிவாக தெரியலை. இப்போ ரெண்டரை போல போலீஸ் வருமானு சொன்னது.
நீ சொல்லு, நீ சொல்லு. Wait, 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 wait.
அப்புறம் இன்றைக்கு இன்றைக்கு அப்புறம் ஒரு ஏழு ஏழு மாணவன் படிச்சு கேட்டேன், என்ன வழியை கொடுத்த நீங்களாண்டு.
நீ சொல்லு. யாருக்கிட்ட?
அது கேட்டுக்கிறார். அப்போ அவர் சொல்லிக்கிறார், இது இப்படி கிரிக்கெட் டீம் போடணும் அப்படி இப்படி எழுதி கொடுத்தா நான் சொல்லிக்கிறேன் சும்மா சொல்ல. அவர் சொல்லிக்கிறார், எந்த எந்த பெரிய ஆள் வந்தாலும் தான் மாற மாட்டானா அப்படின்னு சொல்கிறார்.
பிரின்சிபலா? அப்போ இந்த வந்து இந்த இந்த மாணவியோட ஷர்ட்டுன்னு பிரின்சிபலுக்கு முதலே தெரியும்.
முதல்ல தெரியும், மறைச்சு
முதலே தெரியும். ஓ மர இதை மறைச்சந்தது இந்த வேலை இது ரவிச்சந்தர்.
என்ன பேட்டா பிரின்சிபலுக்கு? ரவி எவ்வளோ காலமாக இருக்கிறார் இங்க?
அடே மூணு வருஷம் மூணு வருஷமா இருந்தது.
மூன்று வருஷம் மூன்று வருஷமா இருக்க.
ஓ
மற்றது வந்து இவர் இந்த எத்தனை மணி பிள்ளையோட ஷர்ட்டை விட்டார் இந்த வாரம்?
ஏழாமா
இப்போ எவ்வளோ காலம் ஷர்ட்டு?
இது ஒரு மாதமா ஒரு மாதமா இருக்கு ஒரு மாதம்.
ஒரு மாதம் இருக்கும். ஆனால் அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு,
ஓ ஐம்பத்தஞ்சு வயசு ஆள்.
ஆசிரியருக்கு ஐம்பத்தஞ்சு வயசா?
நீ சொல்லு, இப்படி சொல்லு. நாங்கள் பெரிய இடத்துல படிக்கிறோம்.
ஆ ஆஸ்
ஐம்பத்தஞ்சு வய ஐம்பத்தஞ்சு வயசு அந்த சாருக்கு. அவர் அந்த ஏழு வயசு பிள்ளைகளுக்கு அந்த பலாந்தனமாக அந்த ஈன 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 செயல்களை செஞ்சு பிளாக் போர்டில் எழுத விட்டுட்டு அந்த கைகாலை பிடிக்கிறதும் அதுதான் இருக்கும். அது இன்றைக்கு ரெண்டு நாள் ஒரு பொடியம் வரையில்லை, ஸ்கூல் வரையில.
ஓ
அவன் கேட்க அன்றைக்கு ஒரு சார் தேவையில்லாமல் அடிச்சேக்க அவங்க சார் கேட்டாரே கைச்சனி சேரோடைய இவன் சொன்னவன் நீங்கள் ஸ்கூலில் ஒழுங்கா அவன் நடத்துறீங்கன்னு கேட்க அவனுக்கு உடனே சர்டிஃபிகேட் ஒரு ஒன்றும் கேட்காம சர்டிஃபிகேட் உடனே கொடுத்து கொடுக்க இப்போ இந்த கல்வி அமைச்சராக வந்து அவனை கூப்பிட்டு திருப்ப உள்ளே எடுத்தது.
ஆ
அதுதான் ஆனால் அதிகாரம் மாற்றணும் எங்களுக்கு.
நாங்கள்
இப்போ
இந்த சம்பவம் என்ன சம்பவம் நடந்தது? ஒரு மாதமா என்ன நடந்திருக்கு சம்பவம்?
ஒரு மாதமாக அந்த பிள்ளைகளோட அவர் இதாண்டி இருக்கார். அந்த அப்போ டீச்சர்
முதுகுல கை வைக்கிறது.
ஓ
கை வைக்கிறது, கையால் பிடிக்கிறது, முதுகில் அடிக்கிறது, என்ன நடந்தாலும் தடியால் அடிக்க வேண்டிய இவர் கை சட்டையில எல்லாம் செய்கிறது.
பிளாக் போர்டில் அப்படி எழுத வச்சுட்டு
அது பிடிபட்டனா வேறு மறைச்சிருந்தான். வேறு நாங்கள்லாம்
இப்போ நீங்கள் இதை பற்றி தெரிஞ்ச உடனே நீங்கள் பிரின்சிபலை தெரியப்படுத்தலையா?
தெரியப்படுத்தினாங்க. அதுக்கு நான் அவர் என்ன காய்ச்சாலும் நீங்கள் வெளியில் போங்க, சர்டிஃபிகேட் கொடுத்து நீங்கள் வெளியில் போங்க, அதான் அவர கதை.
நாங்களாம் குழம்பி
உங்களுக்கு சர்டிஃபிகேட் தரோம், நீங்கள் இங்கே படிக்க உங்களுக்கு உரிமை இல்லைன்னு தான் அவர கதை. எந்த சில சில சில
உங்களோட ப
சிக்கல் சிக்கல்
பொடியன்மாருக்கு இது மேக்ஸ் பாடம் இல்லை, அதை வச்சா நான் வேறு இந்த கதை வைக்கிறேன், நீங்கள் போங்க வெளியில். அதான் இப்போ சேரா வெளியேட்டுக்கிறோம். அது சொன்னது தான் ஒரு பொடியனுக்கிட்டே சொன்னேன், நான் யார் வந்தாலும் நான் மாற மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
ஓ
அதான்.
நீ சொல்லுங்க, அவர் என்னென்ன ஷர்ட் விட்டு
இப்படி பிடிக்கிறது அங்கே இவங்க.
ஆறு பொம்பளை பிள்ளைகள
ஓ பொம்பளை பிள்ளை அந்த பிள்ளை மிரட்டிட்டு கீழே கிழிச்சு ஏறி இருக்கிறது மேலே.
ம் பிள்ளைகளுக்கு மேலே
ஓ
பிள்ளைகளுக்கு மேலே.
எத்தனை வயசு அவருக்கு?
அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு.
என்ன வானம் படிச்சவர்?
சயின்ஸ்.
எங்க இங்க இருந்து வாரவர்?
எங்கேருந்து வாரவர்?
அளவட்டியோ இங்கே வாரவர்.
என்ன பேர் அவருக்கு?
அவருக்கு கோபாலகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ணன். அப்போ இது தொடர்பாக நீங்கள் யாருக்கு முறைப்பாடு செய்தீங்க?
நாங்கள் அதான் நாளைக்கு இந்த இன்றைய கேஷ் பழைய மாணவர் வந்து செஞ்சது என்ன நாங்களும் நின்னாங்க.
நாளைக்கு என்ன செய்வீங்க?
நாளைக்கெல்லாம் க- பள்ளிக்கமரம் பூட்டி இல்லை, பூட்டி எப்படி மா ஒருத்தரை உள்ள விடாம.
பூட்டி உடைக்கிற?
எத்தனை மணிக்கு?
நாங்கள் முடிய ஆறரை அப்படி ஆறே முக்கால் அப்படி வந்தோம். நீங்கள் வாங்க.
எத்தனை பேர் உடந்த பொம்பளை டீச்சர் மாதிரி?
ஆம்பளை.
ஆம்பளை. யார் இருப்பா? மாஸ்டர் பேர் பேர் பேர்
பேர் பேர் பேர்
ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன். மற்ற சோதிசன்.
சோதிசன்.
மற்றது?
மற்றது ரெண்டு டீச்சர் மாதிரி இருக்கு.
டீச்சர்ஸ்.
டீச்சர் மாதிரி பேர் இருக்கு.
டீச்சர்ஸ் மேன் பேர் என்னன்னு தெரியல.
அப்போ இதுகள் நீங்கள் இதுகளுக்கு தொடர்பாக நீங்களே பழைய மாணவருக்கு தெரியப்படுத்தல.
எங்களுக்கு சப்போர்ட் இல்லையா?
ஆ.
இப்போ தான் பழைய மாணவர்
இப்போ
அப்போ இன்றைக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ணாட்டி நாளைக்கு என்ன செய்ய போறீங்க? அந்த
நாளைக்கு நாளை
நாங்கள் நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம் இதுக்காண்டி.
ம்.
தீர்வு வேணும்.
வேற.